அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை பாப்போமாங்க. குருகுலத்தில் குரு ஒரு நாள் பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அந்த குரு தினமும் அதாவது நிறைய பாடங்களை திணிக்காமல் ஒரு ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் சொல்லித் தருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாணவர்களுக்கும் இந்த சந்தேகம் வரல. ஒரு மாணவர் மட்டும், குருவே நீங்கள் தினமும் ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் தான் சொல்லித்தரீங்க, இன்னும் நிறைய நேரம் இருக்குது நமக்குன்னு சொல்லி கொடுத்து தான் நிறைய கற்றுக்கலாமல்ல அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் குரு கிட்ட கேட்டிருக்கார். சரி, நாம் ஏன் தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் சொல்லித்தரோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தத்தை அந்த மாணவனுக்கு புரிய வைக்கணும்னு நினச்ச குரு ஒரு நாள் ஒரு விஷயம் பண்ணார். வீட்டில் கோழி குஞ்சுகள் இருக்குது. உடனே என்ன பண்ணார் குரு, அந்த கோழி குஞ்சுகளை எல்லாம் ஒரு கூடையில் போட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, திறந்து விட்டுட்டார். திறந்து விட்டு, இங்கே பார், ஒரே நேரத்தில் எல்லா கோழி குஞ்சுகளையும் பிடிச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டார். என்ன பண்ணுதுங்க, ஆளாளுக்கு அங்கே ஒரு பக்கம் இங்கே ஒரு பக்கமாக குரு குஞ்சுகள்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அவரால் பிடிச்சிட்டு வர முடியல. அங்கே ஓடுறாரு, இங்கே ஓடுறாரு. அந்த மாணவர் களைச்சி போயிடுறார். ஒன்றுமே பண்ண முடியல. திரும்பி வந்து ஒன்றும் பண்ண முடியல குருவே, என்னால் பிடிக்க முடியலன்னு சொல்கிறார். சரி, சிகப்பு கலரில் கயிறு கட்டியிருக்கல அந்த கோழி குஞ்சு, அதை மட்டும் பிடிச்சிட்டு வா அப்படின்றார். இந்த மாணவன் போய் சீக்கிரமாக அதை பிடிச்சிட்டு வந்துட்டான். அப்போ குரு சொன்னாராம், இதுதான்ப்பா நான் ஏன் தினமும் ஒரே ஒரு செயலை மட்டும் ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் சொல்லித்தரேன்னு கேட்டீல்ல, ஒரு நேரத்தில் ஒரு செயலை செஞ்சால் அந்த செயல் சிறப்பாகவும் நினச்ச நேரத்துலையும் கரெக்டாக நம்ம முடிக்க முடியும். நீ இங்கே ஒரு விஷயம் அங்கே ஒரு விஷயம் அப்படின்னு கற்றுக்கிட்டீங்கன்னா உன்னால் எந்த விஷயத்தையும் முழுமையாக தெளிவாக கற்றுக்க முடியாதுப்பா. இப்போ நான் ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயலை செய்யும்போது அந்த செயலை முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு செயலை செஞ்சால் அந்த செயல் கரெக்டாக முடியும். அப்படி இல்லாமல் நிறைய செய்யணுங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும், ஒரு பேப்பர் பேனா எடுத்து நமக்கு என்னென்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் ஷெட்யூல் பண்ணி எழுதிட்டு அதில் எந்த வேலை ரொம்ப முக்கியம் இப்போ செய்யணும், இந்த வேலையை நாளைக்கு செய்யலான்னு செஞ்சோம்னா அந்த செயல் முழுமையாகவும் சிறப்பாகவும் திருப்திகரமாகவும் முடியும் அப்படிங்கிறது இந்த குட்டி கதை வாயில நம்ம தெரிஞ்சுக்கிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.